முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். Sakthiyumnaanum. நமக்கு ஏற்படுகின்ற உடல் பிணியாக இருந்தாலும் சரி, மனப்பிணியாக இருந்தாலும் சரி, அதாவது யாருக்கு இருந்தாலும் சரி, உடல் வலி மனவலி எதுவாக இருந்தாலும் சரி, அதை போக்குறதுக்கு முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று இருக்கு. அதை நம்ம சொல்லும் போது அந்த பிணி நம்மை விட்டு ஓடோடி விடும். அது நம்ம தான் சொல்லணுமா? அப்படி கிடையாது. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாதப்போ குழந்தைகளை அப்பா அம்மா யாராக இருந்தாலும் மடியில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். நமக்கு உடல்நிலை சரியில்லை போது நமக்கும் சொல்லிக்கலாம். தலைவலியா இந்த மந்திரத்தை சொல்லுங்க, கிடுகிடுன்னு போயிட்டோம், அது ஓடியே போயிடும். எந்த பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, டென்ஷன் இருந்தாலும் இந்த மந்திரத்தை கம்முன்னு அமைதியாக உட்காந்து சொல்லுங்க, அந்த பிரச்சனை சரியாயிடும். இதோ மந்திரம். ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்ராய சுவாமி வரவர ஸ்வாஹா. திரும்ப சொல்கிறேன், ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்ராய சுவாமி வரவர ஸ்வாஹா. இதோ அந்த மந்திரம், பயன்படுத்திக்கோங்க. நன்றி.